வணக்கம். ஆப்பிள் டிவி செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் துவக்கி வைத்தார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் உள்ள கடற்கரையில் தடையை மீறி குளித்தால் அபராதம் விதிக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகத்திற்கு சுற்றுலாத்துறை பரிந்துரை. புதுச்சேரியில் கேபிள் டிவி உரிமையாளர் வீட்டின் முன்பு பெட்ரோல் குண்டை வீசிய பிரபல ரவுடி கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். இனி விரிவான செய்திகள். மாணவர்களுக்கான இலவச லேப்டாப் வழங்கும் திட்டத்தை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். புதுச்சேரி அரசு பள்ளிக்கல்வி இயக்கத்தின் மூலமாக புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் 2023-2024 கல்வியாண்டில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பில் பயிலும் மாணவ மாணவியருக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் திட்ட துவக்க விழா கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியருக்கு இலவச மடிக்கணினிகளை வழங்கி திட்டத்தினை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜெயக்குமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, லட்சுமிகாந்தன் மற்றும் தலைமை செயலர் ராஜீவ் வர்மா, அரசு செயலர் ஆஷிஷ் மாதவ்ராவ், கல்வித்துறை இயக்குனர் பிரியதர்ஷினி உட்பட அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அருகே கேபிள் டிவி உரிமையாளர் வீட்டின் முன்பு பெட்ரோல் கொண்டு வீசிய ரவுடியை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி திருபுவனையை அடுத்த கலித்தித்தல் குப்பம் பகுதியை சார்ந்த ரவுடி கோழ்பானை சுகுமார். இவர் மீது கொலை, அடித்தடி என பல்வேறு வழக்குகள் உள்ளன. இந்நிலையில் நேற்று மாலை கலித்தீர்த்தல் குப்பம் பகுதியில் உள்ள கேபிள் டிவி ஆபரேட்டர் வீட்டின் முன்பு பெட்ரோல் குண்டை வீசிவிட்டு கூழ்பானை சுகுமார் தப்பி ஓடினார். இதுகுறித்து தகவல் அறிந்த திருபுவனை காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பிரியா தலைமையிலான போலீசார் தப்பி ஓடிய கூழ்பானை சுகுமாரை கைது செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். பாஜக தலைவர் போல் செயல்படுவதால் புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர் தமிழிசை அவர்களின் தேநீர் விருந்தை புறக்கணிக்க உள்ளதாக காங்கிரஸ் மற்றும் திமுக தெரிவித்துள்ளது.
புதுச்சேரி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சமீப காலமாக புதுச்சேரி ஆளுநர் மாளிகை என்பது பாஜக கொடி கட்டாத அலுவலகமாகவும் ஆளுநர் தமிழிசை பாஜக தலைவர் போலும் செயல்படுகிறார். இச்செயல் அவர் வகிக்கும் பொறுப்பிற்கு அழகல்ல என்று தாங்கள் தொடர்ந்து சுட்டிக்காட்டியும் அவர் தன் நிலையிலிருந்து மாறாமல் இருந்து வருகிறார். ஆகவே துணைநிலை ஆளுநர் தமிழிசை விடுத்துள்ள குடியரசு தின விழா தேநீர் விருந்து அழைப்பை புதுச்சேரி மாநில திமுக புறக்கணிக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இதனிடையே தேநீர் விருந்தை காங்கிரஸ் கட்சியும் புறக்கணிப்பதாக சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் வைத்தியநாதன் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ராமர் குறித்து வலைத்தளங்களில் அவதூறு பரப்பியவர் மீது வழக்கு பதிவு செய்யக்கோரி இந்து முன்னணியினர் காரைக்கால் நகர காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அயோத்தியில் ராமர் கோவில் திறக்கப்பட்டது. இந்நிலையில் ராமர் குறித்து வலைத்தளங்களில் காரைக்காலை சார்ந்த முகமது அன்சாரி என்பவர் ராமர் குறித்து அவதூறான புகைப்படம் ஒன்றை பரப்பியதாக கூறி இந்து முன்னணி அமைப்பினர் காரைக்கால் நகர காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு ராமர் குறித்து வலைத்தளங்களில் அவதூறு பரப்பிய முகமது அன்சாரி என்பவரை பிணையில் வர முடியாத வகையில் வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வலியுறுத்தினர். நகர காவல் நிலைய வாயிலில் திடீரென 50க்கும் மேற்பட்ட இந்து முன்னணி திரண்டு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் உள்ள கடற்கரையில் தடையை மீறி குளித்தால் அபராதம் விதிக்க மாவட்ட நிர்வாகத்திற்கு சுற்றுலாத்துறை பரிந்துரை செய்துள்ளது. புதுச்சேரியில் கடந்த ஆண்டு மட்டும் பல்வேறு கடற்கரைகளில் மூழ்கி 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். கடந்த புத்தாண்டு அன்று 4 மாணவர்கள், அடுத்தடுத்து 2 பேர் என கடந்த 20 நாட்களில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். புதுச்சேரி கடற்கரையில் குளிக்க ஏற்கனவே தடை உள்ளது. ஆனால் தடையை மீறி குளிக்கும் சுற்றுலா பயணிகளே அதிகம் உயிரிழக்கின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள கடற்கரையில் தடையை மீறி குளித்தால் அபராதம் விதிக்க மாவட்ட நிர்வாகத்திற்கு சுற்றுலாத்துறை பரிந்துரை செய்துள்ளது. அண்மை காலமாக கடலில் மூழ்கி உயிரிழப்பவர்கள் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குடியரசு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் காவல்துறையின் இறுதிக்கட்ட ஒத்திகை அணிவகுப்பு நடைபெற்றது. நாடு முழுவதும் நாளை மறுநாள் குடியரசு தின விழா கொண்டாடப்படுகிறது. புதுச்சேரி கடற்கரை சாலையில் நாளை மறுநாள் நடைபெறும் குடியரசு தின விழாவில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதை ஏற்கிறார்.
தொடர்ந்து அலங்கார வாகனங்கள் ஊர்வலம், மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடக்கிறது. குடியரசு தின விழா பாதுகாப்பு பணியில் 400 போலீசாரும் அணிவகுப்பில் 300 போலீசாரும் பங்கேற்கின்றனர். இந்நிலையில் இன்று காலை புதுச்சேரி கடற்கரை சாலையில் இறுதிக்கட்ட அணிவகுப்பு ஒத்திகை நடைபெற்றது. காவல்துறையினரின் பல்வேறு படைப்பிரிவுகள், முப்படைகளை சார்ந்த NCC மாணவர்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி மற்றும் பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. உள்துறை அமைச்சகத்தின் எச்சரிக்கையை தொடர்ந்து புதுச்சேரி முழுவதும் உள்ள விடுதிகள், பேருந்து நிலையம், வணிக வளாகங்கள், ரயில் நிலையம் உள்ளிட்ட இடங்களில் போலீசார் ஆய்வுப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். காரைக்கால் மாவட்டம் பூத்துறை பகுதியில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் திடீரென 100க்கும் மேற்பட்டோர் கூடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மாவட்டம் பூத்துறை கரீம்நகர் பகுதியில் புதிதாக அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் குடியிருப்பு பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைவதால் அப்பகுதி துர்நாற்றம் மிகுந்ததாக மாறும் எனவும் பல்வேறு விஷவாயுக்கள் வெளிவந்தால் மக்களுக்கு சுவாச கோளாறு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அச்சம் தெரிவித்து கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை குடியிருப்பு பகுதி இல்லாத இடத்திற்கு மாற்றக்கோரி கையெழுத்து இயக்கம் நடத்தி அதனை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்க முடிவு செய்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்தில் கூடிய அப்பகுதி மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலை அமைவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து கலந்துரையாடினர். அதனைத் தொடர்ந்து அங்கு வந்திருந்த அனைவரும் கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்திட்டு இதனை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்தனர். திடீரென பூத்துறை கரீம்நகர் பகுதியில் 100க்கும் மேற்பட்டோர் கூடியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மக்கள் குடியிருக்கும் இடத்தில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலையை குடியிருப்புகள் இல்லாத இடத்திற்கு மாற்ற அப்பகுதி மக்கள் புதுச்சேரி அரசிற்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். காரைக்கால் மாவட்டத்தில் வருகின்ற 26ஆம் தேதி நடைபெறவுள்ள குடியரசு தின விழாவை முன்னிட்டு பாதுகாப்பு நடவடிக்கையாக போலீசார் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் வருகின்ற 26ஆம் தேதி குடியரசு தின விழாவை முன்னிட்டு காரைக்கால் புறவழி சாலை விளையாட்டு திடலில் ஆட்சியர் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார். குடியரசு தின விழாவை முன்னிட்டு காரைக்கால் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் போலீசார் வாகன சோதனை மற்றும் பேருந்து நிலையம், தங்கும் விடுதிகள் உள்ளிட்டவற்றில் சோதனை செய்து வருகின்றனர். காரைக்கால் நகர காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளான புதிய பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும் பேருந்துகள் மற்றும் அங்கிருக்கும் பயணிகளின் பைகளை ஆய்வாளர் புருஷோத்தமன் தலைமையில் நகர காவல் நிலைய போலீசார் சோதனை செய்தனர். அதனைத் தொடர்ந்து அருகில் உள்ள தங்கும் விடுதிகளில் தங்கியுள்ளவர்களையும் சோதனை செய்தனர். அதேபோல காரைக்காலில் மைய பகுதியில் நின்று வாகன சோதனையிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். குடியரசு தின விழா எந்த குழப்பமுமின்றி நடைபெற மாவட்டம் முழுவதிலும் உள்ள போலீசார் இந்த சோதனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். வள்ளலார் ஜோதி தினத்தை முன்னிட்டு புதுச்சேரியில் நாளை மதுக்கடைகளை மூட கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி கலால்துறை ஆணையர் மேத்யூ பிரான்சிஸ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வள்ளலார் ஜோதி தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் இயங்கி வரும் கள், சாராயம் மற்றும் பார் உட்பட அனைத்து வகை மதுபான கடைகளும் மது அருந்த அனுமதிக்கப்பட்ட உணவகங்களில் உள்ள பார் மூடப்பட்டிருக்க வேண்டும். அன்றைய தினத்தில் எல்லா கடைகளிலும் மது விற்பனை தடை செய்யப்படுகிறது. மீறுபவர்கள் மீது புதுச்சேரி கலால் சட்ட விதிகளின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வில்லியனூரில் அங்கன்வாடி ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் உள்ள மூப்பனார் காம்ப்ளெக்ஸ் அருகில் அரசு ஊழியர் சம்மேளனத்துடன் இணைக்கப்பட்ட அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தின் ஒவ்வொரு மாத இறுதியிலும் சம்பளம் வழங்க வேண்டும், 7வது ஊதிய சலுகையை அமல்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சம்மேளன கௌரவ தலைவர்கள் பிரேமதாசன், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம், அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தின் தலைவர் ராஜலட்சுமி, செயலாளர் தமிழரசி, பொறுப்பாளர் செல்வராணி, அமைப்பு செயலாளர் சத்யா, ப்ராஜெக்ட் தலைவர் சுமதி உட்பட 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு வம்புப்பட்டு கிராமத்தில் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோரப்பட்டு கிராமத்தில் ஆதி திராவிடர் மக்கள் வசிக்கும் பகுதியில் உள்ள சுடுகாட்டிற்கு செல்லும் பாதையினை 12,48,000 மதிப்பீட்டில் புதிய சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் துவக்கி வைத்தார். அதேபோல வம்புப்பட்டு பகுதியில் ஆதி திராவிடர் மக்கள் பயன்படுத்தும் சுடுகாட்டிற்கு செல்லும் பாதையை மேம்படுத்தும் பணிக்காக சுமார் 16,70,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை சீரமைப்பதற்கான பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை செயலர் கேசவன், ஆதி திராவிடர் நல மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், புதுச்சேரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டு வரிநிலை கழகத்தின் மேலாண் இயக்குநர் சிவகுமார், செயற் பொறியாளர் பக்தவத்சலம், பொது மேலாளர் ஆறுமுகம், இளைநிலை பொறியாளர் திருவச்செல்வன், ஒப்பந்ததாரர் மகா கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
நெல்லித்தோப்பு தொகுதி NSC போஸ்ட் வீதி உள்ளிட்ட பகுதியில் 17,76,000 ரூபாய் மதிப்பீட்டில் வாய்க்கால்கள், குறும்பாலங்கள் கட்டுதல், கற்கள் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார் அவர்கள் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். நெல்லித்தோப்பு தொகுதி கொசப்பாளையம் NSC போஸ்ட் வீதி கிருஷ்ணசுவாமி தோட்டம் கண்ணையர் வீதியில் 17,76,290 ரூபாய் மதிப்பீட்டில் வாய்க்கால்கள், குறும்பாலங்கள் கட்டுதல் மற்றும் பதிப்பு கற்கள் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட்ஸ் ஜான்குமார் அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் நமச்சிவாயம், இளைநிலை பொறியாளர் குப்புசுவாமி மற்றும் அதிகாரிகள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். 2 அரசு பள்ளிகளுக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை வழங்கிய தனியார் பள்ளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பாராட்டி நன்றி தெரிவித்திருக்கிறார். காரைக்கால் மாவட்டம் பூவம் பகுதியில் அமைந்துள்ள பிரபல தனியார் பள்ளியில் நாட்டின் 75ஆம் ஆண்டு குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கலந்து கொண்டு நாட்டின் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகள் மற்றும் முன்னதாக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மாணவிகளுக்கான பரிசுகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி விஜயமோகனா, பள்ளியின் தாளாளர் அருட்சகோதரி சசிகலா, நிர்வாகி அருட்சகோதரி மேரி ஷைபி, பள்ளியின் முதல்வர் அமலா கிறிஸ்டி மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் 2 அரசு பள்ளிகளுக்கு 25 லிட்டர் கொள்ளளவு கொண்ட ரூபாய் 30,000 மதிப்பிலான 2 குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை இந்த தனியார் பள்ளியின் நிதியிலிருந்து மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. தனியார் பள்ளி அரசு பள்ளி மாணவர்களின் நலனை அக்கறை கொண்டுள்ளது. இது மகிழ்ச்சிக்குரியது என்று மாவட்ட ஆட்சியர் பாராட்டினார். கோணிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் செவ்வாய்க்கிழமை மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி கூட்டு வழிபாடு நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மேலும் சிவலிங்கம் எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. வில்லியனூர் அடுத்துள்ள உதயம்பட்டு கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு, பூஜைகள் மற்றும் மகா தீபாரதனைகள் நடைபெற்றது. மேலும் பிரதோஷ வழிபாட்டினை முன்னிட்டு சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு திரவியத்தால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் துவக்கி வைத்தார் முதல்வர் ரங்கசாமி. புதுச்சேரியில் உள்ள கடற்கரையில் தடையை மீறி குளித்தால் அபராதம் விதிக்க வேண்டும். மாவட்ட நிர்வாகத்திற்கு சுற்றுலாத்துறை பரிந்துரை. புதுச்சேரியில் கேபிள் டிவி உரிமையாளர் வீட்டின் முன்பு பெட்ரோல் குண்டை வீசிய பிரபல ரவுடி கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறையினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.